மது என்பது இங்கு எவ்வியு சென்னை திருவண்ணாமலை நீலகிரி ஒரு நூத்தி அறுபத்தி எட்டு பள்ளிகளில் மூவாயிரத்தி இருபத்தி ஒரு மாணவ மாணவிகள் குறித்து ஒரு ஆய்வு இரண்டாயிரத்தி இருபத்தி செய்யப்பட்டது அந்த ஆய்வில் பத்து சதவீத மாணவர்கள் கஞ்சா பழக்கத்திற்கு அடிமையாகி இருக்கிறார்கள் ஒரு சதவீதம் அடிமையாக இருக்கிறார்கள் இருபத்தி ஆறு சதவீதம் மது போதைக்கு அடிமையாகி இருக்கிறார்கள் பதினோரு சதவீதம் இந்த ரப்பர் சொல்யூஷன் இந்த மாதிரியான போதைகளுக்கு அடிமையாக இருப்பதாகவும் இருபத்தி ஒன்பது சதவீதம் மற்ற போதைகளுக்கு அடிமையாகி இருப்பதாகவும் ஒரு என்ஜிஓ எடுத்தது ஒரு புள்ளி கணக்கு சொல்லுகிறது எனவே இன்றைக்கு மது என்பது வளர்ந்து இருக்கிறவனை அதே வேளையில் மாணவ மாணவிகளும் இன்றைக்கு கஞ்சாவின் பால் ஈர்க்கப்பட்டு இருக்கிறார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் ஒரு அரசு மதுவை தடுக்க வேண்டிய அரசு இன்றைக்கு மதுவை விற்று கொண்டிருக்கிறது ஏன் அரசு மதுவை வைக்குது இன்றைக்கு நம்முடைய முன்னாள் நிதி அமைச்சர் உன்னை சொன்னாரு இந்த டாஸ்மாக் வியாபாரத்தில் மட்டும்தான் முப்பது சதவீதம் லீக்கேஜ் இருக்கிறது முப்பது சதவீதம் லீக்கேஜ்னா நூறு ரூபாய்க்கு இந்த அரசு சாராயம் விற்கிறது என்று சொன்னால் அதில் முப்பது ரூபாய் ஒரு தனிப்பட்ட நபர்கள் இந்த லாபத்தை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்றெல்லாம் சொன்னார் அந்த தனிப்பட்ட நபர்கள் என்றால் ஏதோ நீங்களோ நாங்களோ அல்ல இந்த அரசில் இருப்பவர்கள் முப்பது சதவீதம் அந்த பணத்தை தனிப்பட்ட முறையிலே சுருட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் அதன் பொருள் எனவே இப்படி முப்பது சதவீதம் அதிகமாக லாபம் வருகிற தனிநபருக்கு பணம் வருகிற இந்த வியாபாரத்தை அரசு எப்படி மூடும் என்பதுதான் இன்றைக்கு ஒரு கேள்வி இவர்கள் எதற்கடுத்தாலும் என்ன சொல்றாங்க நாங்கள் வந்து மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம் மகளிருக்கு கொடுத்த ஆயிரத்தை மறுபக்கம் டாஸ்மார்க் மூலியமாக இன்றைக்கு வாங்கி கொண்டிருக்க அரசு தான் இந்த அரசு இன்றைக்கு எவ்வளவோ எல்லாம் பேசுறாங்க நீங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேணாம் இலவச பேருந்து கொடுக்க வேணாம் என் வீட்டில் குடிச்சிட்டு வந்து கலெக்டா பண்ணுற புருஷனை தடுப்பதற்கு அரசு மது விலக்கை அமல்படுத்தினால் போதும் என்று ஒரு கோரிக்கை இன்று பெண்கள் மத்தியிலே வைக்கப்படுகிறது ஒரு அரசு ஒரு மக்களுக்கான அரசுன்னு சொன்னால் அந்த அரசில் மக்கள் என்ன கேட்கிறார்களோ அதை செய்ய வேண்டியதுதான் அரசின் கடமை ஆனால் இந்த அரசு இதே மதுவை விற்கிறது இது ஒரு கிட்டத்தட்ட நீங்க ஒரு நான்கு மாதத்துக்கு முன்னால் பார்த்துருக்கலாம் தமிழ்நாட்டின் மதுவிலக்குத்துறை அமைச்சராக இருக்கிற அமைச்சர் ஒரு ஆய்வை செய்கிறாராம் ஒயின்ஷா முன்னாடி போய் நின்று அவன் அவன் கட்டிங் கட்டிங் கட்டிங்கன்னு காலையிலேருந்து அவன் கெஞ்சி கெஞ்சி அவன் வந்து டயர்டாயிடறான் அவன் சோர்வாயிடறான் அவன் சோர்வை நீக்குவதற்கு அரசு ஒரு நைன்டி எம்எல் கொண்ட அந்த சரக்கு தரணும் இவன் வந்து காலையில் வேலைக்கு போகின்ற போது ஒரு ஏழு மணி வாக்கில் இவன் வேலைக்கு போறான் என்று சொன்னால் ஏழு மணிக்கு ஒரு கட்டிங் போட்டு போனான்னா அவனுக்கு உடம்புல ஒரு தெம்பு இருக்கும் அவன் செய்கிற வேலையில் ஒரு தெம்பு இருக்கும் என்று தமிழகத்தின் அமைச்சர் பேசுகிறார் எனவே இந்த அரசு குடிகாருன்னு அவனை சொல்லக்கூடாது குடி விரும்பி அப்படின்னு அவனை சொல்லணும்னா அரசு சொல்லுது எனக்கு வந்து இன்னைக்கு நம்ம ஐயா சசிபெருமாள் மது ஒழிப்பு போராளி சசி அவர்களை பார்த்தால் ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வரும் ஐயா சசிபெருமாள் அவர்கள் அந்த டவர் மீது ஏறி போராட்டம் நடத்தி அவர் மறிக்கிறார் மறித்த பிறகு ஒரு மீம்ஸ் போடுறான் ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய நான்கு தலைவர்கள் வந்து அந்த ஐயாவின் உடலை சுமந்து கொண்டு வராங்க கீழே அவங்களோட பையன் படத்தை போட்டு ஐயா செத்தது எங்க அப்பா இறந்தது எங்க அப்பா என்னையும் கொஞ்சம் தூக்க விடுங்க அப்படின்னு ஒரு மீம்ஸ் போட்டான் இதுதான் தமிழகத்தில் இருக்கிற அரசியல்வாதிகளின் நிலை இன்றைக்கு ஏறாவது ஒருத்தர் இறந்தால் இந்த நம்ம கூட்டமைப்பில் இருக்கிற ஒருவர் கூட யாராவது நாளைக்கு மரணிக்க நேர்ந்தால் தமிழகத்தில் இருக்கிற எல்லா தலைவனும் வந்து நிற்பான் இவர் மது ஒழிப்பு இவர் மிகப்பெரிய மது ஒழிப்பு போறாள்னு அந்த மீடியாக்களுக்கு தன் முகத்தை காட்டுவதற்கு தமிழகத்தில் இருக்கிற தலைவர்கள் வந்து நிற்பார்கள் ஆனா இந்த அரசை வலியுறுத்தணும்னு சொன்னா இவங்க தமிழக அரசை வலியுறுத்தாம டெல்லியில் போய் பேசுவாங்க அங்கே அங்கே நிர்மலா சீதாராமன் அவர்களோடு சொன்னார் நீங்கள் நல்லா பேசுகிறீங்க அருமையாக பேசுகிறீங்க ஆனால் பேச வேண்டிய இடத்துல பேசாமல் பாராளுமன்றத்தில் வந்து பேசுகிறீர்கள் ஒவ்வொரு ச ஒவ்வொரு தமிழ்நாடும் த ஒரு ஒரு மாநில அரசும் அந்த மதுவிலக்கு ஆய தீர்வையில் அவர்கள் முடிவெடுத்துக் கொள்வதற்கான அதிகாரம் இருக்கிறது அது மாநில அரசின் தொகுப்பிலே இருக்கிறது நீங்கள் தவறான இடத்துல வந்து பேசுறீங்க ஒரு படத்தில் வந்து சொல்லுவாங்க இல்லையா நீங்கள் நல்லா இங்கிலீஷ் பேசுகிற ஆனால் தமிழ் இங்கிலீஷே தெரியாதவங்ககிட்ட இங்கிலீஷ் பேசக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்ற மாதிரி இதை எங்கே வலியுறுத்த வேண்டுமோ அங்கே வலியுறுத்தினால் அந்த எஜமானர் கோபித்துக் கொள்வார்கள் என்ற அடிப்படையில் அதை போய் நானும் மதுவிலுக்காக குரல் கொடுக்கிறேன் கள்ளக்குறிச்சியில் ஒரு சம்பவம் நடைபெற்றது கிட்டத்தட்ட பேர் அந்த கலாச்சாரத்தை சொல்லப்பட்ட நிலையில தமிழகத்திற்கு ஒருத்தர் சொல்றாரு தமிழக முதல்வருக்கு தெரியாது தெரியுமா அவருக்கு ஆக நாங்க சொல்லுவோம் நீ சாராய விற்கிறதா தமிழக முதல்வருக்கு தெரியலன்னு சொல்ற ஆனால் நாங்கள் சொல்வது தமிழ்நாட்டில் நடக்கிற எதுவுமே தமிழக முதல்வருக்கு தெரியல அப்படின்னு தான் இங்க எதிர்கட்சிகள் எல்லாரும் மக்கள் கூட எல்லாரும் வைக்கிற ஒற்றை கோரிக்கை தமிழகத்தில் நடக்கிற எந்த விஷயம் தமிழக முதல்வர் கவனத்துக்கு போகுதா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்து கொண்டிருக்கு கள்ளக்குறிச்சியில குடிச்ச சாராயத்தில் மெத்தனால் இருந்துதான் சரி அரசாங்கம் விற்கிற சாராயத்தில் என்ன இருக்கு அரசாங்கம் விற்கிற சாராயத்தில் எத்தனை இருக்கு எத்தனால் குடிச்சா ஒரு பத்து வருடம் கழிச்சு நாம மரணத்தை நோக்கி போவோம் மெத்தனால் எத்தனை மெத்தனால் குடிச்சோம்னா உடனே போயிடுவான். அதாவது அரசாங்கம் சொல்லுது நான் குடிக்கிற சாராயத்தை குடித்து நீ ஒரு இருபது வருஷம் இருந்து அரசுக்கு வருமானத்தை ஈட்டி கொடுத்துட்டு நீ உயிரை கொடுன்னு சொல்லுது அதுக்கு மாறா அந்த சாராயத்தை வித்த அரசு போய் தடுக்குது ஏன்னா நீ அந்த சாராயத்தை குடிச்சிட்டு திடீர்னு ஒரு நாள் செத்துட்டினா ஏன் சாராயத்தை குடிப்பதற்கு தமிழகத்தில் ஆள் வேணுமே நாங்கள் என்ன புதுசாக குடியார்களை உருவாக்க முடியும் எனவே குடிப்பவர்கள் அரசாங்க சாராயத்தை குடித்து ஒவ்வொரு அங்கமும் பாதிக்கப்பட்டு நீங்கள் சாகனம் கொடுத்த அரசாங்கத்தை விருப்பம் இப்போ நீங்க நம்ம இந்தியன் ஸ்டாண்டர்ட் ஆல்கஹால் ஆல்கனால் ஸ்பெசிபிகேஷன் ஒன்னு இருக்குங்க அதாவது ஒரு பிராந்தின்னா அந்த பிராந்தியில என்னென்ன இன்க்ரியன்ஸ் அதாவது மூலப்பொருட்களை போட்டு செய்யணும் ஒரு விஸ்கின்னா அதை என்னென்ன போட்டு செய்யணும்னு ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல ஒரு ஃபார்முலாவை கொடுத்துருக்காங்க ஏன்னா மது நீங்க தவிர்க்க முடியாத ஒழிக்க முடியாதது அதை புறந்தட முடியாதுன்னு தமிழக அரசு சொல்லுற போது அந்த ஸ்பெசிஃபிகேஷன்ல என்னென்ன இருக்கோ அதப்படியாவது கொஞ்சம் இந்த அரசு செய்யணும் இல்லை இப்போ பிராந்தின்னா திராட்சையை போட்டு ஊற வைக்கணுன்றான் அதை ஃபிக்மெண்ட் பண்ணுறான் அதை வந்து பொச்சு வைக்கணுன்றான் ஒரு பத்து பதினைஞ்சு நாள் கழித்து அதை எடுத்து காய்ச்சி அதை பிராந்தியாக கொடுக்கணும்னு அந்த ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லுது நீங்கள் உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள் தமிழ்நாட்டில் விற்கிற பிராந்தியில் இந்த பொருள்லாம் இருக்கா நீங்கள் அந்த மொலாசஸ் என்று சொல்லப்படுகிற அதோடு இந்த உலர் ஆல்கஹால் நம்ம ஆர்எஸ் பவுர்ன்னு கிராமத்தில் வந்து கலக்கி குடிச்சு சாமான் இல்லையா அந்த பவுடரை கலந்து அரசாங்கமே அதில் கலர் பவுடர் போட்டு விற்கிது அப்போது கள்ளக்குறிச்சியில் விட்டுற சாராயத்திற்கும் அரசாங்கம் விற்கிற பிராண்டுக்கு என்ன வித்தியாசம் ரெண்டுமே ஒன்று தான் நீ படித்தவனை வச்சு அழகா எவ்வளவு எத்தனை நாளை கலக்க வேண்டும் ஒரு ஒரு கோட்டருக்கு ஒரு ஃபுல் பாட்டிலுக்கு எத்தனை பசங்க எத்தனை நாள் இருக்க வேண்டும் என்று நீ வந்து படித்தவனை வச்சு கலக்கிற அவன் படிக்காத வச்சு கலந்து தான் அவன் செத்து போயிட்டான் எனவே அரசும் கள்ள சாராயம் தான் விற்குது வெளியில விற்கிற கள்ள சாராயம் தான் வைக்கிறான் சொல்ல போனா வெளியில விற்கிற சாராயம் கூட உடல் நல்லதுன்னு சொல்றான் ஏன்னா அவன் ஏதாவது பட்டை கட்டைய போட்டு ஒரு பத்து நாள் பூமி கடையில் வச்சாவது விற்கிறான் அரசாங்கம் இம்யூனிட்டா உடனடியா இந்த பவுடர் எல்லாம் கலந்து ஒரு சாராயம் பிராந்தி என்ற பெயர்ல அரசாங்கம் விற்குது இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு சென்சர் சொன்னாங்க அதாவது இந்த தமிழ்நாட்டு சாராய கடைகளில் இருக்கிற சாராயத்தை மூன்று பிரிவா பிரிக்கிறோம் அதில் சாதாரண வகை இந்த உழைக்கின்ற மக்கள் அனுபவிக்கிற இல்லை சாப்பிடுற மது வகை இருக்கு அந்த மது வகையோட அடக்க விலை ஒன்பது ரூபா வந்து பத்து ரூபா வருதுங்க ஆனால் அரசாங்கம் விற்பனை பண்ணுறது நூற்றி அஞ்சு ரூபா வந்து நூற்றி முப்பது ரூபா இப்போ கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ரூபா ஆயிடுச்சான் அப்போ நடுத்தர வகைன்னு ஒன்று சொல்றாங்க அதை வந்து பன்னெண்டு ரூபா நாற்பத்தி ரெண்டு காசு அதோட அடக்க விலை இவங்க அரசாங்கம் விற்கிறது நூத்தி ஐம்பது ரூபாய் இருநூறு வரைக்கும் விற்கிறான் எலைட் உயர்ந்த சரக்கு இது அந்த சரக்கு குடிச்சா கொஞ்சம் வசதி வாய்ப்பு சரக்கு குடிச்சோம்னா இது வந்து உடம்புக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது ஏற்படுத்தாதான் நினைக்கிறோம்ல அந்த சரக்குல அதோட அடக்க விலை பதினாறு ரூபாய் இருபது காசு அரசு விற்கிறது இருநூத்தி ஐம்பது இருந்து நானூறு ரூபாய் வரைக்கும் ஒரு கோட்டரை அரசு விற்கிறது நான் என்ன கேட்கறேன் ஒரு தனியார் ஒரு பால் ஒரு பால் கம்பெனி ஒரு பால் பாக்கெட்டை ஒரு அரை லிட்டர் பால ஒரு நூறு ரூபாய்க்கு விற்றா அரசாங்கம் விட்டுருமா அது தொல்லை லாபம் அடைக்கணும் அந்த அது சீல் வைப்பா இல்லை அப்போ பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கிற இந்த தயாரிக்கிற இந்த சாராயத்தை நீ இரநூறு ரூபாய்க்கு விற்கிறிய அப்போ அரசாங்கம் கள்ள மார்க்கெட்டு கள்ள மதுபானம் கள்ள பொருள் விற்கிற கவர்மெண்ட் தானே நம்ம கவர்மெண்ட்டு இதை கேட்டோம்னா இவர்கள் எல்லாம் அரசாங்கத்துக்கு எதிராக பேசுகிறாங்க அரசாங்கம் வருமானம் ஈட்டுது அரசாங்கத்தின் வருமானத்தில் மூன்றில் ஒரு சதவீதம் டாஸ்மாகில் இருந்து வருகிற வருமானமாக இருக்கிறது அரசாங்கத்தை தள்ளாட விடுறதுக்காக இவங்க யாரையும் நாட்டில் இருக்கிற மக்களை தள்ளாட விடக்கூடாது என்று நினைக்கிறார்கள் இவர்கள் தள்ளாடாமல் போனால் இந்த அரசாங்கம் தள்ளாடிவிடும் என்று நம்முடைய முதல்வர் நினைக்கிறார் எனவே நாங்கள் என்ன சொல்கிறோம் நீங்கள் சாராயத்தை விற்பதை தடுக்க முடியாது உங்களுக்கு அந்த வருமானம் தேவை புரிஞ்சபட்சம் அதில் கொஞ்சம் உடம்புக்கு ஒத்து வர மாதிரியாவது சில வேலைகளையாவது செஞ்சு அதோட தரத்தையாவது மேம்படுத்துங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அண்மையில் ஒரு அமைச்சர் சொன்னார் ஏன் கள்ளச்சாராயத்தை நோக்கி மக்கள் போகிறார்கள் என்று சொன்னால் கள்ளச்சாராயத்தில் கிக்கு இருக்கு நம்ம சாராயத்தில் கிக்கு இல்லை அதை நாங்கள் பார்க்குறோன்னு சொன்னார் இன்றைக்கு ஒரு நான்கு நான்குக்கு முன்னால் ஒரு அரசாணை வெளியிடப்படுகிறது ஒரு குறிப்பிட்ட நாலு பிராண்டை சொல்லி இந்த வீரா விஎஸ்ஓபி அப்புறம் ஒரு ரெண்டு மூணு பிராண்டை சொல்லி இந்த பிராந்திகளில் அந்த ஆல்கஹால் தரம் குறைவாக இருக்கிறது அந்த பவர் குறைவாக இருக்குது அந்த நம்ம ஊர் பாசையில் சொல்ல போனால் அதில் டிகிரி கொஞ்சம் கம்மியாக இருக்குது எனவே அந்த சரக்குகள் இந்த ஒயின் ஷாப்பில் இருந்ததுன்னா அதை திருப்பியும் ரிட்டர்ன் பண்ணுங்கள் நாங்கள் திரும்பவும் அதில் ஆல்கஹால் ஸ்ட்ரென்த்தை கொஞ்சம் ஏற்றி நாம் வந்து திரும்பவும் கொடுக்கலாம் என்று ஒரு அரசாங்கம் ஒரு சாராய வியாபாரி எப்படி தன்னுடைய வியாபாரத்தை பெருக்கிக் கொள்ள முயற்சி பண்ணுவாரோ ஒரு சாராய வியாபாரி தன்னை தன்னை லாபத்தை பெருக்கிக் கொள்வதற்கு என்னவெல்லாம் உத்துகளை கையாள்வாரோ அந்த உத்துக்களை எல்லாம் இன்றைக்கு நம்முடைய அரசு திராவிட மாடல் அரசு என்று சொல்கிற அரசு சாராய மாடல் அரசாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது எனவே இந்த மக்கள் தான் நாம் இதை திருந்த பாருங்கள் சாராயத்தை வித்தா தப்புங்கிறாங்க இப்போ ஒரு சட்டம் போட்டிருக்காங்க பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் நாங்கள் அபராதம் போடுவோம் ஸோ அதாவது மரண தண்டனை வரை கொடுப்போம்னு சொல்கிறாங்க அதே சட்டத்தில் ஃபோர் ஜே செவனில் சாராயத்தை அறாவது அரசு தடை செய்யப்பட்ட அல்லது அரசால் மறுக்கப்பட்ட மதுபானத்தை குடிப்பவனுக்கு மூன்று வருட சிறை மூன்று ஆண்டு மூன்று மாத சிறை தண்டனையும் ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கணும்னு அதே சட்டத்தில் இருக்குது ஆனால் நீங்கள் மதுக்குடி இறந்தவனுக்கு என்ன பண்ணுறீங்க பத்து லட்சம் ரூபாய் பணத்தை கொடுங்க சரி அந்த குடும்பத்தின் பால் நீங்கள் வந்து இல்லை நீங்க செஞ்ச தவறை மறைப்பதற்கு கூட ஒரு பத்து லட்ச ரூபாய் தரேன்னு கூட நம்ம ஒத்துக்கலாம் கடந்த முறை போ கடந்த ஆண்டு மரக்காலத்தில் ஒரு சாராயம் நடைபெற்றது ஆளுக்கு பத்து லட்சம் கொடுத்தீங்க சரி கொடுத்து ஒரு வருடமாகதில்லை அந்த பத்து லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்தில் தலைவரை இழந்தவன் வேலையை அந்த பத்து லட்சம் செஞ்சுருக்கா அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒரு ஏனிங் பர்சன் செத்துருந்தான்னா அந்த ஏனிங் பர்சன் செய்ய வேண்டிய வேலையை இந்த பத்து லட்சம் செஞ்சிருக்கான்னு அரசாங்கம் ஏதாவது ஒரு ஆய்வு இருக்கா ஏதாவது நம்ம கிட்ட தரவு இருக்கா அந்த தரவு இருந்தால் அந்த நட்டத்தை இந்த பத்து லட்சம் ஈடு செய்தது எனவே திரும்ப சத்தா ஒரு பத்து லட்சம் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு அரசு ஏதாவது ஒரு நியாயமான கோரிக்கையை கூட சொல்லலாம் ஆனா அரசு செய்த தவறை மறைப்பதற்கு உடனடியாக பணத்தை கொடுத்து வாயை மூடுவதற்கான வேலையை இந்த தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது எனவே அரசு திரும்ப திரும்ப நாங்கள் சொல்கிறோம் நீங்கள் வந்து மதுக்கடைக்கு மதுவுக்கு இவர்களை தமிழக மக்களை அடிமையாக்கி விட்டீங்க ஏன்னா இவன் ஓட்டு போறதோடு என்னங்க கேட்குறான் ஒரு கோட்ரு பாட்டில் ஒரு ஆஃப் பாட்டில் கொடுத்தா ஓட்டை போட்டுறான் அப்படி ஆயிட்ட நிலையில் நீங்கள் மதுவை தமிழக தமிழர்கள் வந்து பிரிக்க முடியாத நிலை வந்ததால் அதற்கு ஆல்டர்னேட்டிவா குறைந்தபட்சம் இந்த கல்லுக்கடைகளாவது தான் சொல்கிறோம் கருணாநிதி அவர்கள் கூட கள்ளுக்கடையை திறப்பதற்கு முன்னால் முரசரில் எழுதுனாராம் கல் கல்லும் தாய்ப்பாலுக்கு நிகரானது கல் எவ்வளவு நல்லதோ தாய்ப்பால் எவ்வளவு நல்லதோ அதே போல கல்லும் உடம்புக்கு நல்லது என்று உரசொலி எழுதிய கருணாநிதியின் மகன் ஆட்சி செய்த இந்த அரசுல தான் எல்லாரும் குடிச்சு குடிச்சு இங்கே ஒரு நண்பர் கூட சொன்னார் இன்னைக்கு ஃபெர்டிலிட்டி சென்டர் அதிகமாகி போச்சுன்னு நீங்கள்லாம் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஜெமினி கணேசன் மகளவர்கள் ஒரு மருத்துவமனை நடத்தினாங்க அந்த மருத்துவமனைக்கு தான் தமிழ்நாட்டில் இருக்கிற எங்கள் மூளை தொட்டிகளெல்லாம் எங்கேயாவது போய் இந்த செயற்கை முறையில் கருத்தரிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் வருவோம் இன்றைக்கு ஊருக்கு ஒன்று முளைச்சிருச்சு அதோடு மட்டும் இல்லாமல் தமிழக அரசே தான் செய்த தவறை உணர்ந்து கொண்டு நம்ம எக்மூரில் ஃபுல்லாக நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம் நீங்கள் போய் சும்மா நின்னா போதும் நான் உங்களுக்கு புள்ளப்பட்டு கொடுத்துருவேன் அப்படின்னு ஒரு மருத்துவமனையை இன்றைக்கு ஆரம்பித்திருக்கிறார்கள் அதை போல ஒவ்வொரு இந்த மாவட்ட தலைநகர் மருத்துவமனையில் கல்லீரல் பிரிவுன்னு ஒரு சிறப்பு பிரிவை இன்றைக்கு ஆரம்பித்து அரசு நடத்தி கொண்டிருக்கிறது அது கிட்டத்தட்ட ஆரம்பித்து ஒரு வருடம் ஆகி போகிறது எனவே தமிழகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு காலத்தில் கலைஞர் கலைஞர்கள் சொன்னால் தமிழக காவல்துறையின் ஈரல் கெட்டு சொன்னேன் ஆனால் இன்றைக்கு உண்மையிலேயே தமிழகத்தில் இருக்கிற பெரும்பாலான மக்களில் கல்லீரல் போயிருக்கிறது என்பதை உணர்ந்து அரசு இன்றைக்கு ஒரு கல்லீரல் சிறப்பு மையத்தை ஆரம்பித்திருக்கிறது எனவே இந்த மக்கள் தான் நாம் கொஞ்சம் திருந்தணும் நாம் குடிக்கிற காசு நூற்றம்பது ரூபா கொடுத்து ஒரு கோட்ரை குடிச்சிட்டு அது ஏறலன்னு திரும்ப ஒரு நூற்றி ரூபாய் கொடுத்து குடிக்கிற நிலையில் அரசு நம்ம நம்ம இருக்கிற நம் கடைசி காசு வரைக்கும் அதை எடுப்பதற்கு உறிஞ்சுவதற்கு இந்த அரசு டாஸ்மார்க் என்ற ஒரு நிறுவனத்தை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறது எனவே நாம் அங்கே ஒரு அண்ணன் சொன்ன மாதிரி நாம் இதை இந்த வெகுமக்கள் பிரச்சாரமாக கொண்டு போகிற வகையில் பெண்களிடையே இந்த விஷயத்தை கொண்டு போகிற வரையில் இதற்கு ஆதரவு கிடைக்காது எனவே இன்றைக்கு புது புது வகையான மது வகைகளை இந்த அரசு வந்து பண்ணியிருக்குது அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு கேடு கட்ட பட்ஜெட்டை கூட நம்ம பார்த்தோம் ஒரு அரசாங்கம் நாற்பத்தி கோடி ரூபாய் இன்றைக்கு டாஸ்மார்க்கின் விற்பனையாக இருக்கிறது இதை ஐம்பதாயிரம் கோடி ரூபாயாக உயர்த்துவதற்கு அரசு பட்ஜெட்டில் வேலை செய்கிறது என்று சட்டமன்றத்தில் பேசியதை நம்ம பார்த்தோம் எனவே நம் தமிழக மக்களை குடிக்க வைத்து அழிக்க இந்த அரசு பார்க்கிறது எனவே தமிழக மக்கள்தான் இந்த தமிழ்நாட்டில் இருக்க குடிமக்தான் இதை புரிந்து கொண்டு மதுவுக்கு எதிரான ஒரு தீவிரமான பிரச்சாரத்தை நாம் மேற்கொண்டே ஆக வேண்டும் ஏனென்று சொன்னால் இன்றைக்கு படிக்கிற மாணவர்கள் மதுபோதைக்கு அடிமையாக அடிமையாகி இருக்கிறார்கள் இது நாளைக்கு உங்க பிள்ளை என் பிள்ளை எல்லார் பிள்ளையும் நாளைக்கு மதுவுக்கு அடிமையாகலாம் எனவே நான் பொதுமலம் கண்டு போராடவில்லை என்று சொன்னாலும் நம்முடைய சுய தேவையை கருதி நம்முடைய சுய குடும்பத்தின் நலனை கருதியாவது இந்த மதிவழிப்புக்கு எதிராக நாம் போராட வேண்டும் இந்த பிரச்சாரத்தை நான் வெகுவாக பெண்களிடையே எடுத்து போக வேண்டும் அப்போதுதான் இந்த அரசு ஒரு முடிவுக்கு வரும் ஏன்னா இந்த அரசுக்கு ஆண்களுக்கு சாராயமும் பெண்களுக்கு இலவசங்களும்ன்ற ஒரு பாலிசி வச்சுருக்கான் எது இருந்தாலும் பெண்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம்னா நீங்கள் ஒரு விளம்பரம் பார்த்துருப்பீங்க ஒரு அரசாங்கம் ஒரு விளம்பரம் போடுது இந்த ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு அக்கா அவங்க வீட்டில் வந்து பாத்திரம் தைச்சு நிறுவனம் துணி துவைச்சு ஒரு கந்து வட்டிக்காரன் வருவான் வந்த உடனே ஏ எங்கே காசு அப்படின்னு அவன் புருஷனை கேட்பான் அந்த அக்கா உள்ளே துணி துவச்சிருக்கோம் கொஞ்சம் துணியை மேலே தூக்கி வச்சுருக்கோம் உடனே இவன் வந்து ஒரு மாதிரி அந்த அக்காவை பார்த்த உடனே அந்த அக்கா துணியை அப்படி இழுத்து விலைக்கு விடுறதையும் அந்த விளம்பரத்தில் இது தனிப்பட்ட ஆள் விளம்பரம் இல்லை இது அரசாங்கத்தோட விளம்பரம் நம்ம ஸ்டாலின் ஐயாவோட விளம்பரம் நம்ம முதல்வரோட விளம்பரம் அந்த அக்கா அந்த துணியை அப்படி இழுத்து விட்டோன்னே உள்ளே போய் காசு எடுத்துகிட்டு வரோம் காசு எடுத்துகிட்டு வந்து அவன் புருஷங்கிட்ட கொடுத்து கொடுத்த உடனே அவன் கொடுத்துருவான் அப்புறம் அவன் புருஷங்காரங்க அப்போ ஏழு காசுங்க நம்ம கலைஞர் நம்ம ஸ்டாலின் ஐயா கொடுக்குறாருல ஆயிரம் ரூபாய் அந்த ஆயிரம் ரூபாயை சேர்த்து வச்சேன் அதான் இந்த காசை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லும் சரி கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆக போகிறதா காசு கொடுக்க ஆரம்பிச்சு சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவன் வந்தான் உத்து பார்த்தான் துணி எழுத்து விட்டேன் காசு எடுத்து கொடுத்துட்டேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அவன் என்ன பண்ணியிருப்பான் அந்த பெண்ணோட நிலை என்னவா இருந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்ல அப்போ பெண்கள்லாம் இதற்காக படைக்கப்பட்டவர்கள் என்பதை இந்த அரசாங்கம் எப்படி பெண்களை வைத்து நான் வாங்குற ஆயிரம் ரூபாய் வைத்து நம்மளை அசிங்கப்படுத்துகிறான் என்பதை இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேணும் இன்னைக்கு ஒரு அம்மா சொல்லுது ஆயிரம் ரூபாய் வாங்கின பிறகுதான் என் புள்ளிக்கு போய் நம்மா நான் வந்து டேப்லெட் மருந்து வாங்கி கொடுத்து என் புள்ளையை காப்பாத்தினேன் என் புள்ளியை காப்பாற்றின முதல்வருக்கு நன்றி சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த ஆயிரம் ரூபாய் வச்சு மருந்து வாங்கி கொடுத்துட்டேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த ஆயிரம் ரூபாய் செத்து இருக்கோம் அதுக்கு யார் காரணம் அரசு தானே காரணம் இன்றைக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கற இந்த காசை மருத்துவமனைகளை நீங்க தயார் பண்ணாலே யாரும் இது வந்து பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய கட்டாயம் இல்லை ஆனா இதையெல்லாம் விடுத்துட்டு நான் ஆயிரம் தரேன் புடவை தரேன் ஜாக்கெட்டு தரேன் வேட்டி தரேன் அப்படின்னு அரசு நாம் இலவசத்துக்கு நாட்டை தொங்க போட்டு அலைகிற மக்கள் இவர்கள் என நம்மளை கேவலமாக நினச்சி அரசு வந்து இந்த இலவசங்களை கொடுக்குது நீங்கள் பாருங்கள் விசன்னங்க அடையார் போன்ற ஏரியாக்கள்ல இந்த பொங்கப்பையின்னு ஒன்று தந்தாங்க ஏங்க பொங்கப்பையோ சரி வக்கற்றவன் வகையற்றவன் வாங்குவதற்கு வகையற்ற யாரோ போய் வாங்குறாங்க அந்த கரும்பை சைக்கிளில் போய் ஒருத்தர் வாங்குறாங்க நடந்து போய் அந்த பூவை போய் கைய வந்த கரும்பு எல்லாம் வாங்குறான் ஏங்க இருபது லட்சம் ரூபாய் காரை எடுத்துக்கொண்டு ரேஷன் கடை முன்னாடி நின்றுட்டு கரும்பு வாங்கி அந்த நாய் ஒடிச்சு காருக்குள்ள வைக்கிறீங்க ஒரு ஆயிரம் ரூபா பைய ஒரு கரும்புனா ஒரு ஐம்பது ரூபா இருக்குமா அவன் வந்த கார் இருபது லட்சம் ரூபா இருக்கும் அந்த இருபது லட்சம் கார்ல அந்த கரும்பை ஒடிச்சு உள்ள வைக்கிறான் எனவே இந்த மக்கள் இலவசம்னா நாக்கை தொங்க போட்டுக் கொண்டு தமிழக மக்கள் அலைவார்கள் தமிழர்கள் இலவசத்துக்காகவே பிறந்தவர்கள் என்று இந்த அரசு முடிவு கட்டதன் விளைவாகத்தான் இன்றைக்கு இலவசங்களை கொடுத்து விட்டு நம்மை சுற்றி இருக்கிற எல்லா பொருளாதார பணத்தையும் இந்த அரசு கொள்வது டாஸ்மாக் மூலியமாக எனவே நாம் டாஸ்மாகுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் கிராமந்தோறும் குறிப்பாக அண்ணன் சொன்னது போல பெண்களுக்கு இந்த டாஸ்மாக எதிராக பெண்கள் என்றைக்கு அளித்தவர்களாகவும் அன்றைக்கு தான் ஆண்களும் ஒரு வழிக்கு வருவான் அரசும் ஒரு வழிக்கு வரும் எனவே இந்த கூட்டமைப்பு நடத்துகிற அனைத்து விதமான போராட்டங்களிலும் எங்கள் இயக்கத்தின் சார்பாக எங்கள் ஆதரவிலும் நல்ல ஒத்துழைப்பையும் தருவோம் என்று கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்